அண்மை செய்தி. அண்ணா பல்கலை மாணவி விவகாரம் குறித்து நீதிமன்ற உத்தரவின்படி உருவாக்கப்பட்ட குழு விசாரணையை தொடங்கியிருக்கிறது. இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் குறித்து நீதிமன்ற உத்தரவின்படி உருவாக்கப்பட்ட குழு தன்னுடைய விசாரணையை துவங்கி இருக்கிறது. அண்ணா பல்கலை மாணவி விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே தேசிய மகளிர் ஆணையமும் விசாரணையை துவங்கி இருக்கக்கூடிய சூழலில் தற்போது உயர்நீதிமன்றம் உருவாக்கிய அந்த குழுவும் தன்னுடைய விசாரணையை துவங்கி இருக்கிறது. அண்ணா பல்கலை மாணவி விவகாரம் குறித்து நீதிமன்ற உத்தரவின்படி உருவாக்கப்பட்ட குழு தன்னுடைய விசாரணையை துவங்கி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலை மாணவி விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே தேசிய மகளிர் ஆணையமும் தன்னுடைய விசாரணையை துவங்கி இருக்கக்கூடிய சூழலில் தற்போது நீதிமன்றத்தால் உருவாக்கப்பட்ட அந்த 3 பேர் கொண்ட குழுவின் விசாரணையும் துவங்கி இருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் தாமோதரன் இணைகிறார். தாமோதரன், வணக்கம். விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர்கள் தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்தில் விசாரணை நடத்தி வருகிறார்கள். குறிப்பா இந்த விவகாரத்துல இந்த விசாரணையை தானாக முன்வந்து தேசிய மகளிர் ஆணையம் கையில் எடுத்து விசாரிப்பதாகவும், அதே போல அதற்கான ஒரு 2 நபர் கொண்ட குழு அமைத்து சென்னைக்கு அனுப்பி வைப்பதாகவும் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்தில் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த விவகாரத்தை நீதிமன்றம் தானாக முன்வந்து எடுத்து வழக்கை விசாரித்து, மேலும் இந்த விசாரணையை 3 பெண் IPS அதிகாரிகள் விசாரிப்பார்கள். அதற்கு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்படும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் 3 பெண் IPS அதிகாரிகள், அதாவது சிநேகப்பிரியா, ஐமன் ஜமால், அதே போல பிருந்தா ஆகிய 3 பெண் IPS அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அவர்களும் விசாரணை தொடங்கியிருக்கிறார்கள். இந்த வழக்கை பொறுத்தவரை ஏற்கனவே முதற்கட்ட விசாரணையினுடைய அந்த அறிக்கை நகலும் ஏற்கனவே இந்த விசாரணை குழு பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவர்களுடைய அடுத்த நகர்வு என்பது அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கிறது, குறிப்பா சிசிடிவி கேமராக்கள் எப்படி இயங்குகிறது, எத்தனை சிசிடிவி கேமராக்கள் இயங்குகிறது, அதே போல காவலாளிகள் எந்தெந்த நுழைவாயில்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய சுழற்சி முறை பணிகள் என்னென்ன, இப்படி பல்வேறு கட்ட விசாரணையை அந்த விசாரணை குழு விசாரிக்க உள்ளது. அதே போல மாணவர்களுக்கு உள்ளே பாதுகாப்பு ஏற்பாடுகள் மட்டுமல்லாது மாணவர்கள் தங்களது குறைபாடுகள் ஏதும் இருக்கும் பட்சத்தில் அதை பேராசிரியர்களையும் தெரிவிக்க அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறதா, அப்படி தெரிவிக்கப்பட்ட பிறகு அதன் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறதா என்ற பல்வேறு கட்ட விசாரணையை இந்த சிறப்பு புலனாய்வு குழு, சிறப்பு விசாரணை குழு விசாரிக்க உள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த விசாரணை என்பது தற்பொழுது தேசிய மகளிர் ஆணையம் விசாரிக்கக்கூடிய அந்த ஒரு பாதியினுடைய அறிக்கையும் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் என்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் தற்பொழுது இந்த தேசிய மகளிர் ஆணைய விசாரணை குழு என்பது தற்பொழுது விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவர்கள் விசாரணை நடத்தக்கூடிய நிலையில் அடுத்த கட்டமாக இவர்கள் காவல் நிலையத்திற்கு சென்று இந்த எஃப்ஐஆரை பதிவு செய்து யார், அதே போல அந்த எஃப்ஐஆரை பதிவு செய்யும் பொழுது உடன் அவர்களுக்கு உதவியாக இருந்த காவலர்கள் யார் என்ற விசாரணை மேற்கொள்ள உள்ளதாகவும், இந்த விசாரணையை இந்த சிறப்பு விசாரணை குழுவும் காவல் நிலையத்திற்கு சென்று அந்த விசாரணை மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிகிறது. விக்னேஷ்.
தாமோதரன், விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி.